தமிழக வெள்ள பாதிப்பு மற்றும் மிக்ஜாம் புயல் பாதிப்புகளுக்கு தேசிய பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து நடுவண் அரசு நிதி ஒதுக்கியுள்ளது. மிக்ஜாம் புயல் நிவாரண நிதியாக 285 கோடி ரூபாய் வழங்க நடுவண் அரசு ஒப்புதல் வழங்கியுள்ளது. அதேபோல கடந்த ஆண்டு டிசம்பரில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்புகளுக்கு நிவாரண நிதியாக 397 கோடி ரூபாய் வழங்கவும் ஒப்புதல் வழங்கியுள்ளது. இதில் முதல் கட்டமாக 285 கோடி மிக்ஜாம் புயல் நிதியிலிருந்து 115.45 கோடியும், 397 கோடி வெள்ள பாதிப்பு நிதியிலிருந்து 160.61 கோடியும் விடுவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 24ஆம் தேதி நடுவண் உள்துறை அமைச்சகம் வழங்கிய பரிந்துரையின் அடிப்படையில் மாநில அரசின் கணக்கிற்கு ரிசர்வ் வங்கி உடனடியாக நிதியை விடுவிக்க நடுவண் நிதி அமைச்சகம் ஆணையிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனிடையே சேலத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, தமிழக அரசு கேட்ட நிதியை நடுவண் அரசு வழங்கவில்லை என குற்றம் சாட்டினார். மத்தியில் காங்கிரஸ் ஆட்சியின் போதும் தமிழகத்துக்கு நிதியை குறைத்துதான் வழங்கினார்கள் என்றும் அவர் கூறினார்.